வயதான மற்றும் கண் பார்வையற்ற கோ இவர்களால் எழுந்து நடப்பதற்கு இயலாது. அவ்வாறு இவர்கள் நடக்கும் பட்சத்தில் வழி தெரியாது தடுமாறி கீழே விழுவார்கள். ஆகையால் இவர்களை மிகவும் கவனத்துடன் கையாண்டு வருகின்றோம். இதேபோல் வயதான கோக்கள் நமது கோசாலையில் அதிக அளவில் வைத்து பராமரிக்கப்பட்டு வருகின்றது என்பதனையும் இந்த காணொலியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது கோசாலையில் பராமரிக்கப்படும் கோக்களை பொறுத்து பல்வேறு பார்வையாளர்கள் பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்துள்ளீர்கள். தங்களின் விமர்சனங்களுக்கு நாங்கள் மதிப்பளிக்கின்றோம். தங்கள் விமர்சனங்களுக்கு மிக்க நன்றி. இதில் பல விமர்சனங்கள் எங்களை வாழ்த்துவதாகவும் பல விமர்சனங்கள் எங்கள் கைங்கரியங்களுக்கு எதிரானதாகவும் இருந்து வருகின்றது. இருப்பினும் நாங்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்கின்றோம். எனவே இந்த கைங்கரியம் சிறக்க மேலும் தங்களின் தொடர் பங்களிப்பு என்பது மிகவும் இன்றியமையாத ஒன்று. இந்த கோசாலை எந்தவித லாப நோக்கமும் இன்றி முழுக்க முழுக்க சேவை மனப்பான்மையில் மட்டுமே செயல்பட்டு வருகின்றோம் என்பதனை இந்த காணொலியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் தங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் தயவுசெய்து கோசாலையினை நேரில் பார்வையிடவும். மேலும் தங்களின் விவரங்களுக்கு கோசாலையின் வலைதள பக்கத்தினை பார்வையிடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கைங்கரியபரர்கள் இந்த கோக்களுக்கு தற்பொழுது ஏற்பட்டுள்ள கடும் வறட்சி மற்றும் கோடை வெயிலின் காரணமாக பசுந்தீவன தட்டுப்பாடு கடுமையாக உள்ளது. எனவே தீவனத்திற்கு உதவுமாறு விண்ணப்பித்துக் கொள்கின்றோம். நன்றி.